Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு.
சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழேந்தி நிற்க போற கூட்டம். எஸ்,
கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும்.
எங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. வர பொறுப்பாளர் அத்தனை பேர்ட்டுமே பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்கு, அதுக்கான டீடைல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு.
எல்லாமே பாருங்க, ஆடுவதும் பாடுவதும் காசுக்குன்னு சொல்ற மாதிரி கட்சி ஆரம்பித்த பிறகு தலைவன் என்கின்ற இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாழா போன ஓட்டை வாங்கறதுக்காகத்தானே. இந்த குல்லா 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 போட்டு வந்தார் இல்லைங்களா?
ஓட்டு போடுங்க ஐயாவே, ஓட்டு போடுங்க.
சினிமால போடுற பல வேஷம், அந்த பல வேஷத்துல இந்த ஒரு வேஷம். இப்ப இந்த குல்லாலாம் கட்சி ஆரம்பித்த பிறகு நோன்பு கஞ்சி நிகழ்ச்சியெல்லாம் திறந்து வைப்பதற்கு வராரு இல்லைங்களா? இதே நாட்டில், நம்ம நாட்டில் பாருங்க, சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கிற பிரச்சனையை குறித்து என்றைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சோ தெரியாமலோ கட்சி ஆரம்பித்த பிறகும் கூட மத்திய அரசை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கிற பிரச்சனையை குறித்து? இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மீதும் இஸ்லாத்து மீதும் மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொண்டவரை போல பில்டப் பண்றாரு இல்லைங்களா?
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும்.
இப்போ வருகின்ற இந்த அக்கறை இல்லைன்னா சுய நினைவெல்லாம் பாருங்க, கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க விஜய் அவர்கள். கட்சி ஆரம்பித்த பிறகு நடந்த சம்பவத்தை குறித்து தான் சொல்றோம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக மத்திய அரசு இந்த வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக அந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவெல்லாம் கொண்டு வந்தாங்களே, அப்போ எங்க போனாருங்க விஜய் அவர்கள்?
புளியங்கா பறிக்க போயிருந்தீங்களோ?
சரி, அவர் தான் பாருங்க கோமாவில இருந்து கோமாவில இருந்து மீண்டு வந்து சுய நினைவுக்கு வந்து இப்போ உலகத்தை கண்ணு திறந்து பாக்குறாரு. இப்போ வராது பாருங்க, குல்லாலாம் போட்டுக்குன்னு. இப்போ விஜய் வந்துதான், விஜய் போன்ற ஒரு நடிகர் வந்துதான் பாருங்க, புதுசா கட்சி ஆரம்பித்த அந்த கட்சியோட தலைவர் விஜய் தான் வந்து நோன்பு கஞ்சி நிகழ்ச்சி திறந்து வைக்கணும்ட்டு யார் சொன்னதுங்க? ஒட்டுமொத்தமான இஸ்லாமியர்களை சொல்லலைங்க. இதை போல குறிப்பிட்டு விஜயை வைத்து தான் பாருங்க இந்த நோன்பு நிகழ்ச்சியை திறந்து வைக்கணும்னு நினைக்கிற அதை போன்ற இஸ்லாமியர்களுக்கு கேட்கிறோம். இதற்கு முன்பாக விஜயை அழைத்து வந்த அந்த கூட்டம் மட்டும் நோன்பு நிகழ்ச்சியை கடைபிடித்ததே கிடையாதுங்களா? எங்களுக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் உண்டு. இந்த நோன்பு காலங்களில் அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து அந்த நோன்பு காலங்களில் அவர்கள் கடைபிடிக்கும் அந்த நோன்பு நிகழ்வு என்பது அது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அதிலிருந்து கொஞ்சம் கூட தவறாமல் விலகாமல் மாறாமல் அந்த நோன்பு நிகழ்வு காலங்களில் ரொம்ப சிரமங்களுக்கு இடையே கடைபிடிப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை விஜய் அவர்கள் தான் வந்து திறந்து வைக்கணும்ட்டு யார் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, யார் சொல்லி கொடுத்தாங்க தெரியலீங்களே. அப்படி கூட்டிட்டு வந்த அந்த கூட்டம், விஜய் போன்ற ஒருவரை கூட்டிட்டு வந்த அந்த கூட்டத்தை பத்தி மட்டும் சொல்றாங்க, ஒட்டுமொத்தமா சொல்லலைங்க. அப்படி விஜயை போன்ற ஒருத்தரை கூட்டிட்டு வந்த அந்த கூட்டத்துல இருந்து யாராவது ஒருத்தர் சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? என்னப்பா இப்ப நம்ம இவரை கூட்டிட்டு வரோம், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு வழங்கி வந்த நிதியில் பெரும்பாலான நிதியை கட் பண்ணிட்டாங்களே, அதற்காக என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஆதரவாக விஜய் குரல் கொடுத்து பேசியிருப்பாரான்ட்டு அந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தராவது சிந்திச்சிருக்கணும் இல்லைங்களா? சரி, அவங்க தான் சிந்திக்கலனாலும் விஜய்க்காவது இங்க குத்தணும் இல்லைங்களா? என்னப்பா இது? இதற்கு முன்பாக நம்ம இவர்களுக்கு ஆதரவாக என்றைக்காவது தெரிஞ்சோ தெரியாமலாவது குரல் கொடுத்துருக்கோமா, ஆதரவா நின்று இருக்கோமா? ஆனா இப்ப மட்டும் பாருங்க, பப்ளிசிட்டிக்காக ஓட்டுக்காக கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம வந்து நிக்கிறமேன்ட்டு விஜய்க்காவது குத்திருக்கணும் இல்லைங்களா? சரி, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பாருங்க விஜய்க்கு குத்தலனாலும் மறுபடியும் ஒன்ஸ் மோர் சொல்றோம், கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம தமிழ்நாட்டுல பாதுகாப்பாக பெண்கள் வாழ்கின்ற தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துல இருந்து அவரை வளர்த்துக்குன்னு தமிழ்நாட்டுல பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பே இல்லாம போச்சுன்னு சொல்றாங்க. இந்த மணிப்பூர் மணிப்பூர்னு ஒரு மாநிலம் நம்ம நாட்டுல இருக்கிறது விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற குரூப்ல யாராவது ஒருத்தராவது அவருக்கு மணிப்பூர் மாநிலம் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the state தானே கொஞ்சம் சொல்லுங்க. இந்த மணிப்பூர்ல நடந்த பிரச்சனையை குறித்து நம்ம நாட்டுல மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டையும் கடந்து உலக நாடுகள்லாம் வந்து குரல் கொடுத்தாங்க. என்னையா நடக்குது உங்க நாட்டுல மணிப்பூர் மாநிலத்துல, இதை போல ஒரு அநியாய அக்கிரமம் பெண்களுக்கு நடந்திருக்கே, இதை கேட்க மாட்டீங்களா சொல்லி உலக நாடுகள் மற்றும் ஐநாலாம் குரல் கொடுத்தாங்க. அப்படி ஐநா உட்பட உலக நாடுகள்லாம் வந்து மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த பிரச்சனையை கண்டித்த அந்த சமயத்துல பாருங்க, விஜய் போன்ற ஒரு நடிகர் ஷூட்டிங்ல இருந்தாரா, இல்ல யாருமே எழுப்ப முடியாத அளவுக்கு கோமாவில் இருந்தாரா? விஜய் என்கின்ற ஒரு முகத்திற்கு முகவரி கொடுத்ததே பாருங்க தமிழ்நாடு. அப்படி அந்த தமிழ்நாட்டிலேயே அவரை வளர்த்துக்கு நான் தமிழ்நாட்டிலேயே உட்கார்ந்துக்கின்னு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கதறாரு இல்லைங்களா? விஜய் கிட்டவும் சரி, விஜயை ஃபாலோ பண்ற அவரோட ஃபேன்ஸ் கிட்டவும் சரி, மொபைல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மொபைல்ல கூகுள் இருக்கும் இல்லைங்களா, அந்த கூகுள் உள்ள போயிட்டு நம்ம நாட்டுல பெண்கள் வாழ்வதற்கு மிகவும் பாதுகாப்பான சேஃபஸ்ட் சிட்டி எதுன்னு சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க, எந்த சிட்டி வரும்ன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பாருங்க, விஜய் வந்து பெண்கள் வாழ்வதற்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம போச்சு, எட்டியே பார்க்க முடியல, அப்படி ஒருவேளை பார்த்தா பெண்களை தூக்கின்னு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. எதை வச்சு சொல்றாருங்க? ஒருவேளை விஜயோட ஃப்ரெண்டு, நாங்க பேர்லாம் சொல்லலைங்க, விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த அம்மாவும் நடிகை தான். அந்த அம்மா கூட இப்போதைக்கு லேட்டஸ்டா கோவாக்கெல்லாம் போயிட்டு வந்தாருன்னு கேள்விப்பட்டோம். ஒருவேளை அந்த அம்மா விஜயோட ஃப்ரெண்டு நடிகை போகும்போது யாராவது ஆட்டோகிராஃப் கேட்டாங்களா, செல்ஃபி எடுக்கணும்ட்டு அந்த அம்மாவோட நடிகையோட ஃபேன்ஸ் தொல்லை பண்ணாங்களா? அதனால பாருங்க ஊருக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு சொல்றாராம் தெரியலீங்களே.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
உண்மையில் பாருங்க, பெண்களை குறித்து இழிவுபடுத்தி பேசுவதும் சரி, விமர்சனம் செய்வதும் சரி, பெண்களை இழிவாக சித்தரிப்பதும் சரி, பெண்களை மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமாகவே பாருங்க இந்த போதை பொருள், சிகரெட்டு, தண்ணி எல்லாத்தையும் இருக்கிற இபிகோல இருக்கிற அனைத்து தவறுகளையும் செய்வதற்கு மிகப்பெரிய மூலாதாரமாக இருப்பது எதுவென்றால் சினிமாவில் அமைக்கப்படுகின்ற காட்சிகள். ஹீரோயிசம் இவங்க காட்டுறதுக்காக இபிகோல இருக்கிற அனைத்து தவறுகளையும் சர்வசாதாரணமாக செய்வதை போல இவங்க அசால்ட்டா காட்டிடுவாங்க. ஏன் ஹீரோயிசத்துக்குன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? இந்த ஹீரோயிசம் காட்டுற ஹீரோஸோட வயது இருக்கு இல்லைங்களா, வயது அதுதான் பாருங்க ஒரு ஹீரோவோட மிகப்பெரிய மூலதனம். அடுத்த மிகப்பெரிய ஒரு ஹீரோவோட மூலதனம் எதுன்னு சொன்னா அந்த ஹீரோவை ஃபாலோ பண்ற ரசிகர்கள், அந்த ரசிகர்களோட ஆர்வம், அந்த ரசிகர்களோட ஹீட்டு, அதுதான் ஒரு ஹீரோவோட அடுத்த மிகப்பெரிய மூலதனம். உதாரணத்துக்கு இந்த அரசியல் பிலிம் சுத்துற இடத்துல விஜய் அவர்கள் இருக்கிற இந்த இடத்துல இதற்கு முன்பாக பாருங்க பல வருடங்களாக ஒரே அறுந்து போன ரீல ஒரே இடத்துல நின்று சுத்திந்தாரு ரஜினிகாந்த் அவர்கள்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
இவன் வேற இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுக்கிட்டே அலைகிறான். போடா.
என்னங்க விஜய் அவர்களை குறித்து பேசும்போது நீங்க ரஜினிகாந்தை பத்தி பேசலாம், உங்களுக்கு தூக்கம் வராதான்னு கேட்கலாம். ஒரே குட்டையில ஒரு மட்டைகளை குறித்து நம்ம எடுத்து போட்டுதான் ஆகணுங்க. சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன பட்டியலை
பொண்ணை அனுபவி, ஆராயாத. அவ உன்னை தொடரட்டும், நீ அவளை தொடராத.
எந்த வகையிலங்க? வயது அப்படின்ற ஒரு வகையிலங்க. வயசு இருக்கும்போது, நம்ம இளமையா இருக்கும்போது, நம்ம பீக்ல டாப்ல நம்ம ஹீரோயிசம் விளையாடிட்டு இருக்கும்போது ரசிகர்களை தூண்டி விடணும். எப்படி தூண்டி விடணுங்க? ஹே, சின்ன பொண்ணு தெரியாதனமா பேசிச்சு விடுங்கப்பா. பா மொத்தத்துல பொண்ணு பொண்ணா இருக்கணும், ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும், பெண்கள் இப்படிதான் இருக்கணும், பெண்களை கட்டுப்படுத்துற இடத்துல ஆண்கள் இப்படிதான் இருக்கணும்ட்டு ஹீரோயிசம் காட்டி பெண்களை மட்டம் தட்டி ரசிகர்களை தூண்டி விட வேண்டியது.
மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கணும்.
ஒரு அடங்காத பெண் கதாபாத்திரத்தை திரையின் வழியாக சித்தரித்து, அப்படி திரையின் வழியாக அந்த பெண் கதாபாத்திரத்தை ரசிகர்கள் பார்க்கும்பொழுது அடடா இதை பார்க்கும்போது ஜெயலலிதா அவர்கள் கதாபாத்திரம் போல தோன்றுகிறதே. அப்ப பாருங்க, அரசியல் களத்தை ரியலா வந்து ஜெயலலிதா அவர்கள் கூட அரசியல் ரீதியாக மோத போறார் நம்ம தலைவர். அதோட ஒத்திகை தான் பாருங்க இதை போல திரையில் காட்டியிருக்காரு. ஓகே ஓகே நம்ம தலைவர் ரெடி ஆயிட்டார் அரசியலுக்கு, ஆ ஆரவாரம் செய்யப்பான்னு சொல்லி ரசிகர்களை தூண்டி விட்டு நம்ம கல்லாவை ரொப்ப வேண்டியது வேணுன்ற அளவுக்கு, ஓ சாரி போதும் போதுன்ற அளவுக்கு பாருங்க கல்லா லாக்கர் நிரம்பிய பிறகு நம்ம மூணு தலைமுறை செட்டில் ஆனதுக்கு பிறகு ஏங்க போதுங்க லாக்கர்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. லாக்கர் மட்டும் அதிகமாகலுங்க, நம்மளுக்கு வயசும் அதிகமாயிடுச்சு. வயசு அதிகமானதுக்கு அப்புறம் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தமடா அப்படின்னு ஒரு கருத்தை தூக்கி வர வேண்டியதான். இளமை இருக்கும்போது இவர்களை போன்ற ஹீரோவை ஃபாலோ பண்ற பேன்ஸுக்கு திரையில இதை போல அட்வைஸ் பண்ண வேண்டியது.
இன்னைக்கு நீ சீட்டு சிகரெட் பார்க்கவே மனசு கஷ்டமா இருக்கு.
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீ ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காது. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
இளமையெல்லாம் போய் வயதை இழந்த பிறகு அதுவும் பாருங்க நமக்கு உடல்நிலை சரியில்லாமல்
நிறைய ஆல்கோஹால் போட்டால்
லிவர் பாதிக்கும்.
உடல்நிலை சரியில்லாமல் போய் காஸ்ட்லி ட்ரீட்மெண்ட், உயர் ரக மருத்துவத்தை நம்ம வெளிநாட்டுல போயிட்டு பார்த்துட்டு இங்க வந்து ரசிகர்களுக்கு வருஷ கணக்குல அதை போல அட்வைஸ் பண்ணிட்டு இப்ப பாருங்க திருந்தி இதை போல அட்வைஸ் பண்றது. வேணாம்ப்பா வேணாம்ப்பா, குடிக்காதீங்கப்பா, சிகரெட் பிடிக்காதீங்கப்பா, உடல்நலம் கெட்டு போயிடும்பா. எப்பங்க? ஐம்பது வருஷம் பொறுத்து.
இந்த குடி பழக்கம், தூமப்பா, சிகரெட்டு, இந்த புகைப்பிடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு நான் அடிப்பட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப இவர்கிட்ட கோடி கோடியா கோடி கோடியா கொட்டி வச்சிருக்காரு. கடந்த முப்பது நாற்பது வருஷங்கள்ல புடிச்சு குடிச்சு தீர்த்து அதன் மூலமாக இழந்த ஹெல்த் எல்லாம் பாருங்க, ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு உயர் ரக ட்ரீட்மெண்ட்டை எடுத்து சரி பண்ணி வந்துட்டு கிட்னி எல்லாம் மாத்தி ஓரளவுக்கு பாருங்க நடமாடினுக்காரு. காசுன்ற ஒரு அடித்தளம் அமைத்து இப்போ மற்றவங்க இவர் பேச்சை கேட்டுக்கின்னு இவர் விதவிதமா ஸ்டைல் ஸ்டைலா ஸ்டைல் ஸ்டைலா சிகரெட்டு பிடிக்கிறத குடிக்கிறதெல்லாம் பாட்டெல்லாம் வச்சு கலாட்டா பண்ண அதே ஸ்டைலை ஃபாலோ பண்ண ஃபேன்ஸ் உடம்பெல்லாம் கெட்டு போனதை எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை வைத்துக் கொண்டு அவங்க உடம்பெல்லாம் சரி பண்ணிப்பாங்கன்னு கொஞ்சமாவது ரஜினிக்கு தெரியணும் இல்லைங்களா? நான் கட்சி ஆரம்பிக்கலன்னா என்னப்பா போச்சு, நான் ஏதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யறேன்னு சொன்னார் இல்லைங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய வேணாம், இவரை ஃபாலோ பண்ண ஃபேன்ஸ் இவர் பேச்சு கேட்டுன்னு உடம்ப கெட்டுனாங்க இல்லைங்களா? அதுக்காவது ஏதாவது இவர் வாங்குற ஒரு படம் ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, ஒரு படத்தோட சம்பளத்தை எடுத்து ட்ரஸ்ட் அமைச்சு அதன் மூலமாக கெட்டுப்போன உடல்களை ரசிகர்களின் எனது ரசிகர்களின் உடல்களை சரி செய்து கொள்வதற்கு அந்த ட்ரஸ்ட் மூலமாக வருகின்ற காசை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்கோ அப்படின்னு அந்த மேடையில சொல்லிட்டு அப்புறம் அட்வைஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாது, ஏட்டுல இனிப்புன்னு எழுதி வச்சு சாப்பிட்டா இனிக்காதுன்ட்டு சும்மா அட்வைஸ் மைக்குக்கு முன்னாடி பண்ணா எப்படி சூப்பர் ஸ்டாரே அப்படின்னு சொல்லி நான் கேட்கலங்க. நாங்க எங்க கேட்க போறோம்? அவரை ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ்ல யாராவது ஒருத்தருக்காவது தெளிவான சிந்தனை வந்து கேட்டுருக்கணும் இல்லைங்களா? எதுங்க தெளிவும் சிந்தனையும் அறிவும் இருந்ததுன்னா அவங்க ஏன் ரஜினி போன்ற ஒரு நடிகரை ஃபாலோ பண்ண போறாங்களா? இந்த பாருங்க, இப்படிலாம் பேசினா எங்களுக்கு கோவம் வந்துடும், கட் பண்ணுங்க. இளமை இருக்கும்போது அந்த மாதிரி, இளமை போனதுக்கு பிறகு பசுமையான நினைவுகள். எந்த கதாபாத்திரத்தை அடங்காத கதாபாத்திரமாக சித்தரிச்சு நம்ம கிளாப் எல்லாம் வாங்கி கோடி கணக்குல நம்ம தலைமுறையை செட்டில் பண்ணியிருந்தோமோ அதே கதாபாத்திரத்தை வச்சு பசுமையான நினைவுகள்.
புரட்சித் தலைவர் அம்மாவோட எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் போலீஸ் கார்டனில் கொண்டாடுவோம், நீங்கள் டெஃபினட்டாக வரணும்னு சொன்னாங்க. அவங்க அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களோட இருட்டான ஒரு சுவையான நினைவுகளோட போயிட்டுருக்கேன்.
அப்படிங்களா? எப்பா அந்த பசுமையான நினைவுகள் என்னன்னு காட்டுங்கப்பா.
இவ்வளவு ஆனது பிறகு கூட செல்வி ஜெயலலிதா அவர்கள் மாறல. இப்போ மாறாதவர் நான் இப்போ சொல்றேன், இனிமே அவங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு பண வரி இருந்தது, அது முடிஞ்ச பிறகு இப்போ பழி வரி வந்திருக்கு.
பிஃபோர் ஆஃப்டர், வயசு இருக்கும்போது அப்படி, வயசு போனதுக்கு அப்புறம் இப்படி. இப்ப அந்த இடத்துல பாருங்க அரசியல் ரீலு, அவரு சுத்தந்த அறுந்து போச்சு. வருஷ கணக்கில் சுத்திந்தார் இல்லைங்களா, எவ்வளவு நாள் தான் தாங்க பிலிமு அறுந்து போச்சு. அந்த அறுந்து போன பிலிமை ஒட்ட வச்சு மிச்ச மீதியை சுத்தத்துக்கு அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்றதுக்கு பாருங்க விஜய் வந்திருக்காரு.
வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நான் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும்
தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் T V K.
Why black? Ah, same black.
ஏன் அப்படி டிசைன் அப்படி ஸ்கிரிப்ட்ல இருக்கு, அந்த டிசைனை ஃபாலோ பண்றாரு. அப்படி ஃபாலோ பண்ணி அந்த ஸ்கிரிப்ட் படி ஃபாலோ பண்ணின்னு போய் ஃபாலோ பண்ணின்னு போகும்போது ஒழுங்காவது ஃபாலோ பண்ணோம் இல்லைங்களா? அங்க பாருங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க கோரி தமிழ்நாட்டுல பாருங்க ஒரு கையெழுத்து வேட்டை நடத்துறாங்க. எப்பெல்லாம் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் பாருங்க அவங்கள சேவ் பண்றதுக்கு பாதுகாப்பதற்கு அதிமுக கட்சி களத்துக்கு வந்துருவாங்க, ஏதாவது ஒரு வகையில டைவர்ட் பண்றதுக்கு. இப்ப ஒரு படி மேல போய் பிஸ்கெட் ஜேபி கட்சியை பாதுகாப்பதற்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் இந்த மும்மொழி பிரச்சனை, நிதி பிரச்சனை டைவர்ட் பண்றதுக்காக விஜய் கட்சி இறங்கியிருக்கு கையெழுத்து வேட்டை தற்குறிமலை போல நடத்துவதற்கு. பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை தடுக்க கோரி தாவேகாவினர் பாருங்க மிகப்பெரிய கையெழுத்து வேட்டை நடத்துறாங்க. அப்படி மிகப்பெரிய கையெழுத்து வேட்டை நடத்தி போராட்டத்தெல்லாம் ஈடுபடும் போது பேனர்லாம் வைப்பாங்க இல்லைங்களா? அப்படி வைக்கிற பேனர்ல என்னன்னு வச்சிருக்காங்க பாருங்க, we stand for woman harassment. எப்படிங்க we stand for woman ஹாரஸ்மெண்ட்டுங்களாம். நியாயமா அந்த பேனர்ல இடம் பெற்றிருக்க வேண்டிய வாசகம் எதுவென்றால் we stand against woman harassment தான் வந்திருக்கணும். The stand against woman harassment அப்படின்ற வாசகம் இடம்பெற்றிருக்க வேண்டிய அந்த இடத்தில் பாருங்க, பெண்களுக்கு எதிராக நடக்கும் துன்புறுத்தலுக்கு ஆதரவாக நாங்க நிக்கிறோன்றாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க கோரி கையெழுத்து வேட்டை வாங்க வந்த இடத்துல வச்சிருக்கிற பேனர்லயே பாருங்க என்ன எழுத்து இடம் பெற்றிருக்கிறது என்று கூட தெரியாமல் பெண்களுக்கு பாதுகாப்பா இவங்க இருக்க போறாங்களாம். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், அதில் முக்கியமாக பாருங்க தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்கள் விஜய் போன்ற ஒரு நடிகர் மீது நம்பிக்கை எல்லாம் வச்சு ஓட்டு போடுறது இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தெரிஞ்சிடும் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கன்ட்டு. அதற்கு முன்பாக விஜய் மீது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கள யாராவது ஒருத்தராவது நம்பிக்கை வச்சிருக்காங்களா தெரியாது, விஜய் தான் சொல்லணும்.
இருக்கு.
ஏன்னா நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பா நிக்க போறேன்னு சொல்றாரு. இவர் மீது இவர் குடும்பத்தை சேர்ந்தவங்கள யாராவது ஒருத்தராவது நம்பிக்கையை வச்சிருக்காங்களா இல்லையான்ட்டு யாரும் கேட்டு சொல்ல வேணாம், விஜயே சொல்லட்டும், தப்பு கிடையாதுங்களே.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
பிற்போக்குத்தனமான சிந்தனையை விதைப்பது இப்போதைக்கு பாருங்க நம்ம நாட்டில் அதிகப்படியாக எந்த கட்சி என்றால் அது பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் என்று எல்லாருக்குமே தெரியும். அந்த கட்சி தான் விஜயோட கட்சியை வழி நடத்துது. அப்ப அந்த மாதிரி வழி நடத்துறவங்க பேச்சை தான் இவர் கேட்பாரு. அதே மாதிரி தான் பிற்போக்குத்தனமான சிந்தனையை தமிழ்நாட்டில் விதைச்சுனுக்காரு. எங்க பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைங்க, படிக்க அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுக்கோங்க, வேலைக்கு அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுக்கோங்க. அப்ப எப்படிதாங்க படிக்கிறது? படிக்க அனுப்பாதீங்க, வழக்கம் போல அந்த காலத்துல பதிமூணு பதினாலு வயசு முடிஞ்ச உடனே ரொம்ப அதிகமோ, அதுக்கு முன்னாடியே ரொம்ப கம்மியா பத்து பதினோரு பன்னெண்டு வயசுக்குள்ளவே கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்டுருங்க. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க.
எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும், வரணும், வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க. நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா? நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும், வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா
படிக்கவும் அனுப்பாதீங்க, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கும் அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளவே பூட்டி வச்சுக்கங்கன்ட்டு பெண்களை பெண்களை அடிமைப்படுத்தி வைக்கும் அந்த பிற்போக்குத்தனமான சிந்தனையை நாடு முழுக்க விதைத்து கொண்டிருக்கும் பிஸ்கெட் ஜேபி கட்சியே, அந்த கட்சி தானே பாருங்க விஜய் கட்சியை வழி நடத்துது. அவங்க சொல்ற அந்த பிற்போக்குத்தனமான சிந்தனை தான் பாருங்க தமிழ்நாட்டில் விதைக்க ஆரம்பிச்சிருக்காரு.
பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே.
வீட்டை விட்டு ரோட்டுக்கே வர முடியலங்க, நம்பி பிள்ளைங்களை அனுப்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல. பாதுகாப்பற்று இருக்கக்கூடிய பெண்களோட நிலையை பாதுகாக்கணும்.
தொட்டில இருந்து சுடுகாடு வரையும் பெண் குழந்தைகள் இருந்து கிழவி வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லைங்க.
இன்னில இருந்து எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நம்ம அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பெண்களுக்கும் முக்கியமா பாதுகாப்பு கண்டிப்பா வேணும்.
விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எங்கிருந்து வருதோ அந்த ஸ்கிரிப்டை படிச்சு முடிச்சுட்டு மிச்சம் மீதி அவங்க கட்சியை சேர்ந்தவங்க கிட்ட கொடுத்து படிங்கம்மான்னு சொல்றாரு. ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்னவென்றால், நமது நாட்டில் உயர்கல்விக்கு போற பெண்களின் சதவீதம், மாணவிகளின் சதவீதம் தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஏன் அதிகமா இருக்கு? அதிகமா இருக்கக்கூடாது. அது அதிகமா இருக்கிற காரணத்தினால் தான் பாருங்க பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாம போச்சு. உயர்கல்வி சதவீதத்தை கம்மி பண்ணுங்க. எப்படிங்க? படிக்க அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருங்க. ரொம்ப கம்மியான வயசுல வழக்கம் போல அந்த காலத்துல இருந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருங்கோ அப்படின்னு ஒரு பிற்போக்குத்தனமான கேவலமான எண்ணத்தையும் சிந்தனைகள் தான் பாருங்க விஜய் வளர்க்கிறாரு.
அதுக்காகவே பயந்து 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 தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் அப்படியே மாறணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு.
கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம்.
மாற்றம் மாற்றம்னா என்ன மாற்றம்னு கேட்டோம் இல்லைங்களா? தவெக கட்சி தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைந்த கையோடு இப்ப இருக்கிற எல்லாத்தையும் மாத்தி பழங்காலத்துல கொண்டு போற அந்த மாற்றம் தான் விஜய் தலைமையில் அமைக்க போகும் அந்த ஆட்சி கொடுக்க போகும் மிகப்பெரிய மாற்றம்ன்றாரு. அப்ப நீங்க என்னங்க சொல்ல வரீங்க? திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு வந்து ரொம்ப சுத்தமாகுதுங்களா? எந்த குற்றமே நடக்கலீங்களா அப்படின்னு கேட்கலாம். குற்றங்கள் நடக்கலன்ட்டு யாருமே சொல்லிங்களேங்க. யாருடைய ஆட்சி இருந்தாலும் அந்த இடத்துல பாருங்க குற்றங்கள் இதை போல நடக்கும். நாளைக்கு விஜயே பாருங்க, சொல்றதுக்கே ஒரு மாதிரியா தான் இருந்தாலும் உதாரணத்துக்கு சொல்லித்தானே ஆகணும். நாளைக்கு விஜயே தமிழ்நாட்டுல ஒரு வேளை பாருங்க ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிற பட்சத்துல அன்றைக்கும் இதை போல தவறுகள் நடக்கும், குற்றங்கள் நடைபெறும். ஆனால் நடக்கிற அந்த குற்றம் இருக்கு இல்லைங்களா, அந்த நடக்கிற குற்றத்தை எந்த அளவுக்கு குறைக்கிறாங்கன்றதை பார்க்கறதோடு மட்டுமல்லாமல் குற்றங்கள் நடக்கும் போது எடுக்கப்படும் நடவடிக்கையை பார்க்கணும். தமிழ்நாட்டில் யாரும் பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய கொடியை கையில வச்சு பேரணி போற மாதிரி இங்க யாரும் போலீங்களே. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்துபவர்கள் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்கன்னு சொன்ன உடனேயே எடுக்கப்படும் நடவடிக்கையை மாத்தி எடுக்கிற மாதிரிலாம் இங்க யாரும் அதை போல பண்ணலீங்களே. யாராக இருந்தாலும் குற்றம் செய்தவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லைங்களா? புகார் கொடுத்து சில மணி நேரங்களுக்குள்ளாகவே. தனி மனித குற்றங்கள் என்பது பாருங்க எல்லா இடத்துலயும் யார் ஆட்சியில இருந்தாலும் மறுபடியும் சொல்றோம், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த இடத்துல எடுக்கப்படும் நடவடிக்கை என்பதுதான் பாருங்க ரொம்ப முக்கியமானது. ஆனா விஜய் என்ன சொல்றாருங்க, இல்ல இல்லைங்க நான் வந்து உட்கார்ந்தனா எல்லாத்தையும் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா இப்ப எப்படிங்க ஓவர் நைட்ல விஜய் கட்சி ஆட்சி அமைந்தவுடன் எல்லார் கையிலையும் பாருங்க பெரிய பெரிய மிஷின் கண்ணை கொடுத்து சினிமால ஹீரோ கணக்கு வழக்கு இல்லாம புல்லட் யாருக்கும் கணக்கு கொடுக்க போறது இல்லைங்களா, கணக்கு வழக்கு இல்லாம பாக்குற எல்லாரையும் சுட்டு தள்ளுற மாதிரியே எல்லாரையும் சுட்டுனே இருப்பாரா? சரி, அந்த மாதிரி ஆட்சி அமைந்த கையோட எல்லார் கையிலையும் மிஷின் கண்ணை கொடுத்து கணக்கு வழக்கு இல்லாம சுடுற அந்த சினிமா பாணியெல்லாம் ஒரு ஓரமா சினிமால ரீல்ல சுடட்டும், தப்பு கிடையாது. என்ன பாருங்க, தமிழ்நாட்டுல நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்றேன் இல்லைங்களா, முதல்ல இவரோட கட்சியை பாதுகாத்துக்க சொல்லுங்க. அங்க பாருங்க,
இஸ்லாமிய சமுதாய தம்பிங்க எல்லாமே நோன்பு வச்சுட்டு நிக்கிறாங்க. நோன்பு நோட்டு பொது பொதுச் செயலாளர் பார்க்கணுன்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் நிக்கிறாங்க. அப்ப அவங்க ஏமாற்றப்படுறாங்கன்னு இந்த கட்சி எப்படி முன்னுக்கு வரும், எப்படி டெவலப் ஆகும்? தளபதி அவர்களே, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அறிவார்ந்த அரசியல்வாதிகளை கையில எடுத்து உங்க கட்சியை கண்டிப்பா மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. கோமாளி கூட்டத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா தோழர் சொன்ன மாதிரி நம்ம டெபாசிட் போயிடும், நம்ம டெபாசிட் போயிடும்.
இந்த கோமாளி கூட்டம்னு சொல்வதற்கு முன்பாக விஜய் நடத்திய மாநாட்டுல இந்த கூட்டத்தை குறித்து என்ன சொன்னாருங்க?
நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழ நிக்க போற கூட்டம். எஸ்.
வாழேந்தி நிக்கிற கூட்டம். அந்த வாழேந்தி நிக்கிற கூட்டத்தை தான் பாருங்க கோமாளி கூட்டம்ட்டு வேற யாரும் வேற எந்த கட்சி சேர்ந்தவங்க சொல்லலைங்க, விஜய் கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளே சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாகவே நம்ம கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கோமாளி கூட்டம் என்று. இதுக்கே எப்படின்னா மத்த கோமாளி தந்துக்கு, ஓ சாரி, மத்த விஷயத்துக்கெல்லாம் எப்படிங்க அடுத்த கட்சியை பார்த்து சொல்றாங்க இல்லைங்களா, என்னப்பா அது காசு கொடுத்து நீங்க எல்லாம் கூட்டு வரீங்க, ஆனா அப்படி கிடையாது, நான் வந்து நின்னாலே என் பாசம் என் பேஸ்க்கும் கிரேஸ்க்கும் மாசுக்கும் கூட்டம் கூட்டமா கோடி கோடியா வந்து கொட்டோம்னு சொல்லி. அங்க பாருங்க,
விழுப்புரம் மாவட்டத்துல பெரும்பான்மையாக தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொடுக்க இன்னைக்கு வந்து பொறுப்பாளர்கள் அறிவிச்சதுல எந்த இதுலயுமே மாவட்ட நிர்வாகத்துல தலித்துகளுக்கு இடம் கொடுக்கல. இஸ்லாமியர்களுக்கும் தகுந்த விகிதாச்சார அடிப்படையில இவங்க பொறுப்பு போடல. இந்த தம்பிமார்கள்ட்ட கேட்டா தெரியும், ஒவ்வொரு பொறுப்புமே பணம் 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 வாங்குறாங்க. இதை அவர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இங்க வந்து வர பொறுப்பாளர் அத்தனை பேர்ட்டுமே பணம் கொடுத்திருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டு எங்கள்கிட்ட இருக்கு, அதுக்கான டீடைல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு.
தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சு தமிழ்நாட்டை காப்பாத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இவர் கட்சியே எந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி கிட்ட இருந்து ஸ்கிரிப்ட் வருதோ அந்த பிஸ்கெட் ஜேபி எஜமானவர்கள் கிட்ட ஒரு நாலு விசுவாசமான ஆட்களை கேட்டு வாங்கி கட்சியாவது ஒழுங்கா கட்டமைச்சு வச்சுக்கிறாங்க. இத்தனைக்கும் தவெக கட்சி, தவெக கட்சி மட்டும் கிடையாதுங்க, தவெக கட்சி தலைவரான விஜயும் சேர்த்து வழிநடத்துவதற்கு அந்த கட்சியை வழிநடத்தும் எஜமானர்கள் எத்தனை பேரை பாருங்க அந்த கட்சியோட வழிகாட்டிகளாக கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா இறக்குமதி ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொரு பக்கம் பாருங்க பிசிக்கு இருந்து விலகி வந்த ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் பாருங்க வியூகவாதி பி கே பிரசாந்த் கிஷோர், இது போக ஆனந்த்னு இருக்காரு, அவர் தான் கூட இருந்து குழி பறிக்கிறாராம்.
இத்தனை வழிகாட்டிகள் இருந்தும் பாருங்க, விஜயோட கட்சியையே இவரால் ஒழுங்கா கட்டமைக்க முடியல, பலப்படுத்த முடியல.
தளபதிக்கு வைக்கிற கோரிக்கை, தளபதி வந்து அரசியல் தெரிந்தவர்களை கூட வைத்துக்கிட்டு அரசியல் பண்ணணும். கொள்கை தலைவர்கள் அறிவிச்சா மட்டும் போதாது, அந்த கொள்கை தலைவர்களை அறிந்து அவர்களுடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய அறிவார்ந்த இளைஞர்களை இந்த கட்சியில் இணைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டும்.
ஆனா பாருங்க, இந்தியாவுக்கே வழிகாட்டியாக முன்னோடியாக கட்டமைத்து பலமாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கு இவர் வந்து வழிகாட்ட போறாராம். இது எப்படி இருக்கு? இப்ப எல்லாம் போயாச்சு, அடுத்து மீனவர்கள் கிட்ட வந்துட்டாங்க. மீனவர்கள் எல்லாரையும் பாருங்க ஒன்று திரட்டி போராட்டம் பண்ண போறாராம். யாருங்க? விஜய். இப்படி ஒவ்வொரு வேஷமா போட்டு போட்டு ஒவ்வொரு இடமா நகர்ந்து போகிறத பார்க்கும்போது எங்கேயோ இடிக்குதுங்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, விஜய் போன்ற ஒருத்தர் திடீர்னு தடாலும் களத்துக்கு வந்து கோமாவிலிருந்து எந்திரிச்சு வந்த இந்த கோமாவை குறித்தும் நீங்க ஒட்டுமொத்தமாகவே என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.